கேட்பவன் கேணையாக இருந்தால் கேரளாவிலே எரும மாடு ஏரோப்ளேன் ஓட்டியது என்று சொல்வார்களே, அது போல இருக்கிறது.
போதை பழக்கத்திற்கான உறுதிமொழி எடுக்க எடுக்க உள்ளனர். அனைவரும் சேர்ந்து இப்பொழுது எழுந்து உறுதிமொழி. வாப்பா, பிளஸ் டூ பையன் வாங்க, வந்தீங்களே உறுதிமொழி மாணவன் நீங்க. அந்த மைக் எடுத்து பிடிங்க சார். அந்த மைக், அந்த மைக், அந்த மைக், அந்த மைக் எடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்க
அவங்க படிக்கணும். பேச விட்டு அப்படி படிக்கணும்.
போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்குவேன்.
மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்குவேன்.